விடை சொல்லாதே சென்றாயே, என் பாதை நீ இல்லையா? உன் நிழல் இல்லை என்றால் இந்த பூமி பாரம்தான். பிரிந்த நிழல், இந்த பிரிவின் அர்த்தம் என்ன? எப்போது சொல்வாய் நீ?
இந்த பள்ளிக்கூடம், இந்த ஒவ்வொரு பாதையிலும் தான் நான் உன்னை தேடி தேடி நடந்திருக்கேன் அம்மு. <laughs> ஒரு மிட்டாய் பகிர்விலும் மழைக்கால குடையிலும் மலர்ந்த நம்ம நட்பு காதலா மாறின அந்த புள்ளியில ஒரு சீட்ல நான் எழுதி அனுப்பினேன், I love you. அதுக்கு நீ மறுநாள் பென்சில் பெட்டியில வச்ச பதில் மீ டூ. சின்னு, ஆல்வேஸ் அந்த வார்த்தைக்காகத்தான் நான் வாழ்ந்தேன். ஆனா நீ திடீர்னு பிரிஞ்சு போனது இத்தனை வருஷமா என் வாழ்க்கையில ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிடுச்சு.
ஒரு வார்த்தை இல்லையே, ஒரு தூண்டில் இல்லையே, விடை தேடி நின்றேனே, விழியில் நீர் சுடுதே. காற்றையாய் போனாயே, என் கனவில் வாழ்கிறாயே, நிழலுந்தன் அருகில்லையே, நான் இங்கு வாழ்கிறேன்.
Thedi thedi kannil thookkaththai tholaiththa naal En idhayaththin ragasiyaththai unakaga maraiththene. நீ இன்றி நான் வாழும் இந்த வாழ்க்கை போய்த்தானே. மீண்டும் வருவாயா என் உயிரே?
ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போன? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் அந்த பழைய வகுப்பறைக்குள் வந்தேன். அப்போதான் நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டுமே தெரிஞ்ச ரகசியமான ஒரு மூலையில மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த பழைய காகிதம் கிடைச்சது. நான் போகல சின்னு, அனுப்பப்பட்டுட்டேன் என்ற உன் கையெழுத்து என் வலியை நீக்கியது. இப்போ புரியுது, உன்னை கண்டுபிடிச்ச இந்த நிமிஷம்தான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நீ என்னை விட்டு பிரியவே இல்லை. என் நிழல் கூடவேதான் நீயும் பயணம் செஞ்சிருக்க. உன்னுடைய நிலைத்த காதல்தான் என் நிழல். இனி எனக்கு பயமில்லை.
தொலைந்த வழிகளை தேடி அலைந்தேன், விடை கிடைக்காதோ என நானும் பயந்தேன். உன்னை நோக்கி என் பயணம் தொடருமே, உன் பார்வை சேரும் தூரம் வரை. என் நிழலாக நீ என்னுடன் இருக்க, என் காதல் உன்னோடுதான் இந்த ஜென்மமே. இந்த பூமி முழுவதும் என் வீடாகுமே, என் காதலே நீ நிரந்தரமே.